பாலா ஹீரோவாக நடிக்கிறார் அப்படின்னும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, என்ன பண்ண போகிறாரு. ஏன்னா அவரை பற்றி பேசும்போதும் அவருடைய வீடியோஸை பார்க்கும்போதும் நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகம் வர விஷயம், நிறைய பேர் அவர் உதவி பண்ணுவார்ல அப்படின்றது. அப்படிப்பட்ட ஒருத்தர் ஹீரோவாக நடிக்கிறாரு. ரியல் லைஃப்லேயே ஹீரோவாக இருக்கும்போது ரியல் லைஃப்பில் ஹீரோவாக ஒரு படத்தில் நடிக்கிறாங்க போது அந்த படம் எப்படி இருக்க போதுன்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்லாம் நான் இந்த படம் பார்க்க போனேன். படத்தோட பேர் Gandhi Kannadi. தினமலர் நேயருக்கு வணக்கம். இன்னைக்கு Gandhi Kannadi படத்தோடைய திரை விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். படத்தோட கதை, பாலாஜி சக்திவேல் அவர்கள், அவரும் அவங்க ஒய்ஃபும் ஊரை விட்டு ஓடி வந்துட்டாங்க. பாலாஜி சக்திவேல் ஒரு ஜமீனாக இருந்திருக்காரு ஊரில். பட் இங்கே ஊரை விட்டு ஓடி வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல வருஷங்களாயும் குழந்தைகள் இல்லை. பட் அவங்களுடைய ஒய்ஃப் அர்ச்சனா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க. அந்த இடத்துல, அந்த வேலைக்கு போன இடத்துல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கான், அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த 60ஆம் கல்யாணத்துக்கு அர்ச்சனா அம்மா அண்டு நம்மளுடைய Gandhi Kannadi hero Sakthivel, Bala Sakthivel sir போகிறார். ரெண்டு பேரும் போய் அந்த கல்யாணத்தை அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த கல்யாணம் முடிகிற நேரத்தில் அர்ச்சனா அம்மா வந்து பாலா சக்திவேல் சாரை பார்த்து, நமக்கும் குழந்தைங்கள இருந்தால் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு சுக்குநூறாக உடஞ்சிடுறாரு. அந்த ஈவெண்ட்டை பண்ணிகிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலா ஆண்டி. அப்போ பாலா சக்திவேல் சார் என்ன யோசிக்கிறாரு, நமக்கு பழைய இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்த போய் நம்ம மீட்டு அதில் என்ன காசு வருதோ அந்த காசை வச்சு நம்ம 60ஆம் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்றத யோசித்து பாலா கிட்ட போகிறாரு. பாலா கிட்டையும் பேசுகிறாரு, டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, வெரிஃபை பண்ணுறாங்க. கோயம்புத்தூருக்கு நேர்லேயே போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஷாக். அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் என்ன பண்ணுறாரு, நான் ஃப்ளாட்லாம் கட்டி முடிச்சிட்டேன், உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு பாலா சக்திவேல் சார் ஒரு அமௌண்ட் சொல்றாரு. ஆனால் இந்த பக்கம் ஆப்போசிட்டில் அவன் எவ்வளோ கொடுக்கணும்னு யோசிக்கிறானோ அதை விட கம்மியான அமௌண்ட்டு தான் பாலா சக்திவேல் அவர்கள் கேட்குறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிளாக் மணியாக அவர் கையில் கொடுத்துட்டாங்க. இவர்கிட்ட அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிறாங்க. இதுவே பாலாவுக்கு பயங்கர இரிட்டேஷனாக இருக்குது, இப்படி ஏமாந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு. அவங்க வந்த கொஞ்ச நாளில் வந்து இந்த 1000 ரூபாய் 500 ரூபாய் நோட்டு வந்து செல்லாது அப்படின்ற ஒரு நியூஸ் வருது. இதுக்கப்புறம் காந்தியோடைய கல்யாணம் எப்படி நடந்து முடிஞ்சுதா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதை. கதையாக கேட்கும்போது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி தான் எனக்கும் இருந்தது. இந்த கதையிலையும் எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு 10 to 15 minutes கொஞ்சம் நெருடலாக இருந்தது. எப்போ பாலாஜி சக்திவேல் அந்த அர்ச்சனாமாவுடைய கேரக்டர் சொல்ல வராங்களோ அதுக்கப்புறம் இந்த கதைக்கு ஒரு உயிர் வருது. படம் முடிகிற வரைக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. முக்கியமாக டேரக்டர் ஷெரீஃப், எனக்கு அவர் இதுக்கு முன்னாடி ரணம் அப்படின்ற படம் பண்ணியிருந்தார். அந்த படமாக இருக்கட்டும், இப்போ இந்த படமாக இருக்கட்டும், Gandhi Kannadi இருக்கட்டும், இந்த ரெண்டு படத்துலையும் இந்த கிளைமேக்ஸ் சூப்பராக ஹோல்ட் பண்ணுறாரு. இந்த படத்துலையும் பயங்கர டைட்டாக ஹோல்ட் பண்ணியிருப்பார். அதை ஹோல்ட் பண்ணுறது எப்படி பண்ணுறாருன்னா, அதை படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே வர்றாரு. எல்லா சீனையும் ஒன்றா சேர்த்து கோத்து இந்த இடத்துல அதை டெலிவர் பண்ணுறாரு. அது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருச்சு. அது இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருந்தது. ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு ஐடியா. அவர் நல்லா எமோஷனை ஹோல்ட் பண்ண தெரிஞ்ச ஒரு டேரக்டராக இருக்கார்.
ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் ஓவரால் படத்தை. அண்ட் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. பாலாவுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரானரி, பின்னிட்டார், சரியான டான்ஸு. எப்பயும் ஒரு ஹீரோ குழந்தைங்க மனசுலையும் ஃபேமிலி ஆடி மனசுலையும் இடம் பிடிக்கிறாங்கன்னா அவருக்கு வந்து காமெடியும் தெரியணும், டான்ஸும் தெரியணும். இது ரெண்டும் தெரிஞ்சுன்னா ரொம்ப ஈஸியாக போய் அவங்க மனசில் இடம் பிடிச்சிருவாங்க. பாலாக்கு அது ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக வருது. கண்டிப்பாக வருங்காலத்தில் ஒரு நல்ல ஹீரோ வருவாருன்ற ஒரு ஃபீல் இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா நம்ம எல்லாருக்கும் தரும். இந்த படத்தில் இதை தாண்டி அர்ச்சனாமாவோட ஆக்டிங் ஆகட்டும், பாலாஜி சக்திவேல் சாரோட ஆக்டிங் ஆகட்டும், அண்டு அமுதவாணன் அவர்களாக இருக்கட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிகிலா சங்கராக இருக்கட்டும், இப்படி லிஸ்ட் ஆஃப் ஆக்டர்ஸ் சொல்லிட்டே போகலாம். அண்ட் இந்த படத்தோட ஹீரோயின் நமிதா இருக்கட்டும், எல்லாருமே இந்த கதைக்கு என்ன கேரக்டரோ என்ன ஸ்பேஸோ அதை ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் அர்ச்சனாமாவை பொறுத்தவரைக்கும் ஒரு சிங்கிள் ஷாட் சீக்வன்ஸ் இருக்குது, அது ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் பாலாவுக்கும் அப்படி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது, நமிதாவுக்கும் அப்படி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. இவங்க எல்லாருமே அந்த சிங்கிள் ஷாட் சீக்வன்ஸில் அவங்களுடைய ஃபுல் அவுட்புட்டை கொடுத்து ஆடியன்ஸை மெய்சில் இருக்க வச்சு அந்த ஸ்க்ரீனை பார்க்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ், எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். மியூசிக் விவேக் மெர்வின் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. எனக்கு சாங்ஸை தாண்டி பேக்ரவுண்ட் ஸ்கோர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா என்கேஜ் பண்ணியிருந்தாங்க. கடைசியில் அந்த எமோஷனல் சீக்வன்ஸுக்குலாம் அவங்க கொடுத்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் பின்னிட்டாங்க. சீனாவே அது அவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது. இன்னும் அவங்களுடைய மியூசிக்கில் அந்த சீனோட வேல்யூ இன்டூ 5 அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு, நல்ல ஒரு எமோஷனை கேரி பண்ணியிருந்தாங்க. சூப்பரான ஒரு அவுட்புட்டு. ஒரு ஆள் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஓகே, ஒரு நல்ல படம், நல்ல எமோஷன் உள்ள ஒரு படம், கரெக்டான ஒரு விஷயத்த சொன்ன ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தால், அது முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஒரு கதை வருது. அந்த கதையில் பாலா சொல்கிற விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சு பாலாவுக்கு மட்டும்தான் அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்குமோன்ற ஒரு ஃபீல் இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா எல்லாருக்குமே வரும். பாலா, ராகவா லாரன்ஸ் சார், இப்படி அவங்களால மட்டும்தான் அந்த டைலாக்ஸை பேச முடியும். அந்த டைலாக்ஸ் பேசி ஆடியன்ஸ் நம்புவாங்க, கரெக்டு, இவர் சொல்கிறது கரெக்டு, இவர் இதை லைஃப்பில் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். நீங்கள் படம் பாருங்கள், அப்போ தான் அது புரியும். நான் அது என்னன்றதை சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் பாலா. ஆனால் இந்த கதையோட மைனஸ் அப்படின்னு வரும்போது நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு 15-20 நிமிஷம் பயங்கர ஸ்ட்ரகிளாக வராங்க. நடுவில் ஒரு சின்ன டவுன்ஃபால் இருக்குது. அண்டு ஆர்டிஸ்ட் கிட்ட நிறைய பர்ஃபார்மன்ஸ் வாங்கும்போது ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஆர்டிஸ்ட் வந்து ஹெவியாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. அண்டு முக்கியமாக நீங்கள் பார்க்கும்போது இந்த கதையில் ஒரு நான் லீனியர் பேட்டர்ன் சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது கரெக்டாக ஆடியன்ஸை சேரலை அப்படின்றது தான். என்னென்னா படத்தோட ஓப்பனிங்கில் காந்தியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பாங்க. இந்த கதையோட மெயின் ஹீரோ பாலாஜி சக்திவேல் சார், அவருடைய பேர் வந்து காந்தி தான். பட் அதுக்கப்புறமா தான் தெரிய வரும் இந்த காந்தி வேற அந்த காந்தி வேறன்னு சொல்லி. அது கரெக்டாக ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கணும்ல, அந்த ஏரியாவை மிஸ் பண்ணிட்டாங்க. அதையும் அடுத்து வரக்கூடிய படங்களில் கரெக்டாக பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்குன்றதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இதை தாண்டி நீங்கள் இப்படி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம தினமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.